இன்னைக்கு அரசியல்ல அனல் பறக்கும் ஒரு ஹாட் டாபிக்கை பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம தளபதி விஜய் ஆரம்பிச்சிருக்க தமிழக வெற்றிக் கழகம் தவெக இப்போ கூட்டணி பேச்சுவார்த்தைகள்ல பரபரப்பா இறங்கிட்டதா ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. தளபதியின் அடுத்த மூவ் கூட்டணியா? சமீபத்துல நடந்த தவெகவின் முதல் பொதுக்குழுல நம்ம தளபதி விஜய்க்கு முழு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்குங்க. இது அவரோட அரசியல் பயணத்துல ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்னு சொல்லலாம். இதன் பின்னால அமமுக, அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் உட்பட சில கட்சிகளோட தவெக கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கிட்டதா அரசியல் வட்டாரங்கள்ல பேசப்படுது. டிடிவி தினகரன் கொடுத்த ட்விஸ்ட். இதை பத்தி செய்தியாளர்கள் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கிட்ட ஒரு கேள்வி எழுப்புனாங்க. அதுக்கு அவர் என்ன சொன்னார் தெரியுமா? தவெக எங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துதா இல்லையான்னு பொதுவெளியில சொல்ல முடியாது அப்படின்னு ஒரு மர்மமான பதிலை கொடுத்து எல்லாரையும் யோசிக்க வச்சுட்டாருங்க. ஆனா அத்தோட நிக்காம அவர் ஒரு பிக் ட்விஸ்ட் கொடுத்திருக்கார். நிச்சயமா விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி அமையும், அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் ன்னு சொல்லி தவெகவின் அரசியல் என்ட்ரி எவ்வளவு பவர்புல்லா இருக்குங்கிறத சூசகமா சொல்லியிருக்காரு. என்ன நடக்கப் போகுது? அதிகாரம் பொதுக்குழுல முழு அதிகாரம் கிடைச்சதுனால கூட்டணி முடிவுகள்ல விஜயோட முடிவுதான் இறுதியா இருக்கும்னு தெரியுது. மர்மம் டிடிவி தினகரனோட இந்த பதில் பேச்சுவார்த்தை ரகசியமா நடக்குதா இல்ல எதிர்காலத்துல ஒரு பெரிய கூட்டணி இருக்குன்னு சிக்னல் கொடுக்கறாராங்கிற கேள்வியை எழுப்புது. தாக்கம் மிகப்பெரிய தாக்கம்னு அவர் சொல்றது தமிழக அரசியல்ல விஜய் ஒரு கிங்மேக்கரா இல்ல கிங்கா வரப்போறாராங்கிற எதிர்பார்ப்பை அதிகப்படுத்தி இருக்கு. ஆக மொத்தத்துல தமிழக வெற்றிக் கழகம் அமைதியா இருந்தாலும் அவங்களோட அரசியல் ஆட்டங்கள் இப்போதிலிருந்தே ஆரம்பிச்சிடுச்சு. இந்த கூட்டணி சேர்ப்பு வதந்திகள் உண்மையா? உண்மையா இருந்தா இந்த கூட்டணி தேர்தல் களத்துல என்ன மாதிரி அதிர்வுகளை ஏற்படுத்தும்? உங்க கருத்து என்ன? கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.